வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரப்படை, தஞ்சாவூர் Special ஒரப்படை. புழுங்கரிசி ஒரு டம்ளர் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். அதே மாதிரி உளுந்து அரை டம்ளர் பாத்திமா போட்டு ஒரு செகண்டில் எடுத்துடணும். கடலைப்பருப்பு அரை டம்ளர், அதுவும் குறை குறைப்பாக. அரிசி ஒரு டம்ளரு, உளுந்து அரை டம்ளரு, கடலைப்பருப்பு அரை டம்ளர். இவ்வளோ தான். இதுக்கப்புறம் வெங்காயம்லாம் அரைச்சி சொல்கிறேன். வேர்க்கடலை இப்போ வந்து வேர்க்கடலை, பூண்டு இது ரெண்டுத்தையும் குறை குறைன்னு ஒன்றும் பாதியமாக மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு தான் ஓட்டணும். வேர்க்கடலையும் பூண்டும் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் மாவில் போட்டு கிளறணும். ஒரப்படை தட்டியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரப்படை வந்து உணவு திருவிழாவில் செஞ்சு நான் ப்ரைஸே வாங்கியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். 2-3 இடத்துல இதை வந்து ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி ப்ரைஸ் கொடுத்தாங்க. இது நான் கற்றுக்கிட்டது காரணமே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவோட கைவண்ணத்தில் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்து எல்லாருமே அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது கிரெடிட்லாம் எங்கள் அம்மாவுக்கு தான் சேரும். ஒரப்படை ரெடி ஆயிடுச்சு. செவிஸ் கிச்சனில் ஒரப்படை தஞ்சாவூர் Special. வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஆதரவில். வாழ்க வளமுடன். நன்றி.